பிக்பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் அடுத்த கட்ட ட்விஸ்ட்டை இறக்கி விட்டாரு. இப்போ கேம் இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸ் அப் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அதற்கு இடையில் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, ஆக்சுவலாக என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் கவுண்ட்டுக்கு கேட்டிருந்தாரு. அதில் குறிப்பாக முத்துக்குமரன் டீம் நாற்பத்தஞ்சு செங்கல் வச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஜெஃப்ரி டீம் வந்து முப்பத்தி மூணு செங்கல். மூணாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டீம் முப்பத்தொரு செங்கல். கடைசியில் பரிதாப நிலையில் பரிதாப கோட்டையில் அப்படின்ற மாதிரி பத்து செங்கல் பத்தோ பன்னெண்டு செங்கல் வாங்கி சௌந்தர்யா அணி இருக்கிறார்கள் அப்படின்றது பார்க்க முடியுது. என்ன பண்றது, இங்க டிஃபென்ஸ் அட்டாக் போறதே சௌந்தர்யா டீம் அட்டாக் பண்றாங்க இல்லையா? அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் வந்து என்ன பண்றாங்க, டிஃபெண்டர்ஸும் ஒரு பக்கம் ரெண்டு டீம் அட்டாக் போகுது. என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பக்கம் விஷால் வந்து ரயன் கிட்ட மாட்டிக்கிறார், இல்ல ரஞ்சித் கிட்ட மாட்டிக்கிறார். அருண் போய் அட்டாக் போகும்போது இங்க சௌந்தர்யா தனியா மாட்டிக்கிறாங்களா, மொத்த பேர் சேர்ந்து மொத்தமா கல் எடுத்துட்டு போயிடுறாங்க. பார்க்க பாவமா இருந்தாலுமே கேம் அதுதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவங்க ப்ரொடெக்ட் பண்ணணும், அட்டாக் போனா இப்படிதான் விபரீதங்கள் நடக்கும்ன்ற மாதிரி. அதுல குறிப்பா டிசைட் பண்றாங்க என்னன்னா, நம்ம கிட்ட ஒரு பத்து கல் இருக்கு, நம்ம டிஃபெண்ட் பண்ணுவோம், அட்டாக்கே போவோம்னா நம்ம மூணு பேர் மாத்தி மாத்தி பா பாதுகாத்துப்போம் அப்படின்ற மாதிரி இருந்துக்கலாம்னு திட்டம் போடுறாங்க. எனக்கே அது யூஸ்லெஸ் ஸ்ட்ராட்டஜின்னு நான் நினைக்கிறேன். ஏன் உங்ககிட்ட கல் கம்மியா இருக்குன்னும் போது நீ அட்டாக் தானே போகணும். அந்த கல்லை பாதுகாக்கிறத விட அட்டாக் போய் ஆடினா தானே இதுவாக இருக்கும். எனக்கு அது தோக்குறோன்னு முடிவானதுக்கப்புறம் மற்றவன் எல்லாத்தையும் ஆட்டையை கலைச்சி விடுவோம் அப்படின்ற மாதிரி இறங்கிடலாம். ஆனால் அந்த பத்து கல்லை பாதுகாக்கணும், டிஃபென்ஸ் மோட் எடுங்கிறதே வந்து எனக்கு வேண்டாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னொரு பக்கம் முத்துக்குமாரன் என்ன பண்றாரு, கல்லு கணக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் முத்து என்ன பண்றாரு, இதுக்கப்புறம் நம்ம டிஃபென்ஸ் மோட் பண்ணலாம், டிஃபென்ஸ் பண்ணலாம், நம்ம அட்டாக் போவானான்ற மாதிரி முத்துக்குமரன் டிஃபென்ஸ் மோடுக்கு வந்துட்டார். ஆனா அங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் விஷால் டீமை எலிமினேட் பண்ணிடலாமா, இல்ல பிங்கை போய் அட்டாக் பண்ணலாமா, ஜெஃப்ரி டீம் அட்டாக் பண்ணலாமா போது விஷால் டீம் கிட்ட கல் இருக்கு. அந்த கல் இருக்கும்போது அவன் பாதுகாக்கிற ஸ்ட்ராட்டஜியில் இருக்கான், அவனுங்களை பாதுகாக்க விடுவோம், நம்ம ரெட் டீமுக்கு அட்டாக் போவோம், ஜெஃப்ரி டீமுக்கு அட்டாக் போனோம் திட்டமிடல் நடக்குது. ஓகே, ரெட் டீமோட அட்டாக் திட்டமிடல் நடக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க அட்டாக் போல என்ன பண்ணிட்டாங்க, ரயான் கிட்ட போய் இந்த இன்ஃபர்மேஷனை கன்வே பண்றாங்க. ரயான் கிட்ட வந்து நீ ரெட் டீம் அட்டாக் பண்ணு, அவங்க கிட்ட தான் கல் அதுவா இருக்கு, ஸோ விஷால் கம்மி ஆயிட்டான், அதனால அவனுக்கு அட்டாக் பண்ணி அந்த கல் எடு, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி ஒரு பக்கம் முத்து சொல்றாரு. இப்போ என்ன ட்விஸ்ட்னா, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து விஷால மொத்த கல்லையும் எடுத்துட்டு அவுட் பண்ணிடலான்றாங்க ஜாக்லின் சொல்றாங்க. மொத்த கல்லையும் எடுத்துட்டு விஷால் டீம் அவுட் பண்ணிடுவோம், அவங்க லீஸ்டா இருக்காங்க இல்லையா, நம்ம டிஃபென்ஸ் மோட்ல உட்காந்துட்டோம்னா விஷால் டீம் ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்படி கிடையாது ஜாக்லின், எப்போ வேணாலும் பிக்பாஸ் அனௌன்ஸ் பண்ணுவார், அது பிக்பாஸ் கையில தான் இருக்கே தவிர நம்ம கையில இல்லை. இப்போ அவனுங்கிட்ட அந்த பத்து கல் இருக்கிறதால அவன் பா அவன் பாதுகாக்கட்டும், நம்ம போய் அவன் பக்கத்துல போய் பயமுறுத்துவோம், டேரக்டா போயிட்டு நம்ம ஜெஃப்ரி அட்டாக் பண்ணலாம்னு திட்டமிடல் இருக்கு. இதுல என்னன்னா முத்துக்குமரனுக்கு என்ன பயம்னா, ஒரு பக்கம் முப்பத்தி மூணு கல் வந்து ஜெஃப்ரி கிட்ட இருக்கு, விஷால் டீம் அவுட் ஆச்சுன்னா அந்த கல்லு ஃபுல்லா ஜெஃப்ரி டீமுக்கு போயிரும்ல, போச்சுன்னா அவன் லீடு வந்துருவான்றதுக்காக டை ஆயிரும்ன்றதுக்காக ஜெஃப்ரியை குறைக்கணும்னு முத்துவோட ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு பக்கம் ஜாக்லின் ஹோல்டு பண்ணலான்ற மாதிரி நின்று இருக்காங்க. ஆனா அந்த சைக்கிள் கேப்லேயே ஒரு ஸ்ட்ராட்டஜி போறாரு பாருங்க, அதுதான் அல்டிமேட்டா இருக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்தது என்னன்னா ஒரு ரூல் புக் வருது.
Bigg Boss twist and turns நடக்கும்ல, அந்த ரூல் புக்கில் என்ன நடக்குதுன்னா, ஜெஃப்ரி கான்வ இது ஸ்டோர் ரூமில் லெட்டர் வந்திருக்கு. லெட்டரை வந்து ஜெஃப்ரி பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டு அதில் ஒரு பேட்டர்னா, ஸோ அடுக்கிறதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு போல, அதை பார்த்துட்டு வந்து இவர் பாட்டுன்னு அடுக்க ஆரம்பிச்சிட்டார். உடனே ரயானும் முத்துக்குமரனும் கேள்வி கேட்குறேன், கேப்டன் என்னது இது, அவர் பாட்டுன்னு கல் எடுத்து அடுக்கிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் காமனான அனௌன்ஸ்மெண்ட் தானே, மற்ற டைம் அடுக்கும் போது அவங்களுக்கான டைம் இப்பயே எடுத்துக்கிறாங்களே, ப்ராசஸிங் டைம் வந்து ரொம்ப சீக்கிரமாக எடுத்துக்கிறாங்க, நாங்கள் அடுக்கும்போது தான் அவங்களோட அடுக்கணும், அப்போ தானே கரெக்டாக இருக்கும், இப்போ இஷ்டத்துக்கு அடுக்கிறாங்களே என்ன கதைன்ற மாதிரி கேட்டாங்க. ஆமாம், லெட்டர் வந்து மொத்தமாக காமனாக படிச்சதுக்கு அப்புறம் ஓகே, இப்போ நீ அடுக்கும்போது அட்டாக் பண்ணுவாங்க, டிஃபென்ஸ் மோடுக்கு வருவாங்க இல்லையா, அதுதானே அந்த இடத்துல வந்து ஜெஃப்ரி பண்ணது தப்பு. அதில் ஷேப் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு இன்ட்டு நாலு தான் ஷேப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கொயர் இருக்கா மக்களே, இப்போ ஸ்கொயர் இருக்கா, அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இன்க்ளைன், அந்த ஸ்கொயரை இன்க்ளைன் பண்ணால் ஒன்று வரும்ல, இன்க்ளைன் பண்ணி வச்சா அந்த மாதிரி, ஸோ அந்த மாதிரி ஸ்கொயரு இன்க்ளைன்டு ஸ்கொயரு திரும்ப ஸ்கொயரு இன்க்ளைன்டு ஸ்கொயர், அதான் மாற்றி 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 அரேஞ்ச் பண்ணிட்டு போகணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. இதில் ரெண்டு ரூல்ஸ் இருக்குது. அதை ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணிட்டு அது மேலே ஏறி யாருமே உட்காரக்கூடாது. நீங்கள் அந்த கட்டிடம் கட்டுறீங்களே, ஸோ அந்த கோபுரம் கட்டுறீங்களா, அந்த கோபுரத்தை மேலே ஏறி உட்காரக்கூடாது. மோகரத்தை சுற்றி அந்த மூணு பேருமே சுற்றி தான் நின்று பாதுகாக்கணும். அதுக்கு மேலே அட்டாக் பண்ணுறது ஈஸி. இப்போ சுற்றி பாதுகாத்தாங்கன்னு வச்சுங்களேன், கல்லை ஈஸி ஈஸியாக உருவிடலாம், வேற மாதிரி சம்பவங்கள் இருக்குது. அதனால பிக் பாஸ் வந்து இதை ஈஸி பண்ணி விட்டுருக்காரு டாஸ்க்கை. இதுக்கப்புறம் இறங்கி வேற மாதிரி இறங்கி ஆட போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதற்கு நடுவில் மஞ்சரி வந்து ரெஸ்ட் ரூமுக்கு பிரேக் கொடுங்கன்ற மாதிரி கேப்டன் கிட்டலாம் கேட்குறாங்க. உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்தால் நீங்கள் போங்க மஞ்சரி, கேப்டன் கிட்டலாம் கேட்க வேண்டாம். கேப்டன் இதுக்கு எல்லாருக்கும் காமனாக பிரேக்லாம் விட மாட்டார், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போங்க. அப்போ அந்த டைமில் அட்டாக் பண்ணாங்கன்னா அது கேம் பிளே, அவங்க கேம் பிளே தான். அது ஒன்று காமனான பிரேக் வேணும்னா கேப்டன் சொன்னால் உண்டு, இல்லைனா இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு அருண் அவர்களே, நேற்று இப்படிலாம் பேசுனீங்களே, இன்னைக்கு என்ன மாற்றி பேசுறீங்கன்ற மாதிரி ரஞ்சித் வந்து அருண் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நேற்று ஒன்று சொன்னீங்க, இன்னைக்கு வேற மாதிரி இருக்கீங்க, கம்ப்ளீட்டாக வேற மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்க வேற, ஏன்னா நேற்று வந்து அட்டாக் பண்ண மாட்டேன் பாதுகாக்கிறது மட்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பயங்கரமான அட்டாக்லாம் பண்ணாரு, வேற மாதிரிலாம் பண்ணாரு அருண். இன்னைக்கு கேட்டவொடனே சார் அது வந்து சார் அப்படின்னும் போது உடனே அன்சிதா, சார் நீங்க கூட நிறம் மாறிக்கிட்டே இருக்கீங்க சார், உங்களோட நிறம் மாறிக்கிட்டே இருக்குன்ற மாதிரி அன்சிதா வந்து என்ன பண்றாங்க, ரஞ்சித் அருண் அட்டாக் பண்ணாரு, அன்சிதா டைரக்டா ரஞ்சித் அட்டாக் பண்றாங்க. உடனே சரிம்மா நிறம் மாறிட்டே இருக்க, நீ தான் பச்சோந்தி ஆச்சுன்ற மாதிரி ஓப்பனா முடிச்சு விட்டாப்பல அன்சிதாவை. பச்சோந்தின்ற டைட்டில் கொடுத்தாங்களே, ஒரே ஒரு பாயிண்ட் பிளாஸ்ட். இப்போதான் அந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன். Bye guys.